அதே நேரம் நாங்கள் பொதுமக்கள் சார்பாக மிக முக்கியமான தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம். ஏனென்றால் இந்த நாட்டிலே ஏற்கனவே வறுமை அதிகரித்திருக்கின்றமையினால் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் முதலாவதாக 3 பொருட்களினுடைய விலைகளை குறைப்பதற்கு இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியும். கல்வி, உணவு, சுகாதாரம், இந்த மூன்றினுடைய வெட் வரியை தான் நாங்கள் குறைக்க இருக்கின்றோம். வெட் வரியை குறைப்பதன் மூலம் கிட்டத்தட்ட 20-40 வீதமான செலவீடு குறைந்தால் சாதாரண மக்களும் உணவை வாங்குவதற்கான நன்மை ஏற்படும். ஆகவே அது உங்கள் வர்த்தகர்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. நீங்க ஏற்கனவே வரி செலுத்துறீங்க. வெட் வரியை குறைப்பதன் மூலம் அது வர்த்தகத்துறையை பாதிக்காது. ஆனா பொதுமக்களுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். அதன் மூலம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கேள்வி அதிகரிக்கும், அதிகமான பொருட்களை அவர்கள் வாங்குவார்கள் மக்கள். அதன் மூலம் திருப்பியும் உற்பத்தி அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த நிலைப்பாட்டிலே தான் தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது. ஆகவே தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த செயல்பாடானது நாங்கள் வர்த்தகத்துறை சார்ந்தவர்களோடு நாங்கள் இந்த எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதும் அவர்களோடு கருத்தியல்களை உண்டாக்குவதும் அந்த போரம்ஸ் நீங்க வச்சிருக்கிற அந்த கூட்டு அமைப்புகளோடு இணைந்து செயல்படுவது எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் ஏற்கனவே கடந்த வாரம் கூட கம்பொலையில் உள்ள வர்த்தகர்கள் எல்லாம் நாங்கள் சந்தித்தோம். தமிழ் வர்த்தகர்கள், முஸ்லீம் வர்த்தகர்கள். எங்களுடைய அந்த டாக்டர் ரோஹனை தான் அந்த ஏற்பாடுகளை செய்தார். அதே போல் நாவலப்பிட்டியில் ஹட்டனில் சந்தித்தோம். எங்களுக்கு கண்டியில இதை சரியான முறையில் ஏற்பாடு செய்வதற்கு காலம் போதாமல் இருந்தது. ஆனால் நீண்ட காலமாக நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் எங்களுடைய வர்த்தக சங்கத்தினரோடு. கடைசியாக இன்றைக்கு அந்த ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. ஆகவே இதாவது எங்களுக்கு கிடைத்த பெரிய வாய்ப்பு என்று தான் நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி குறிப்பாக தமிழ் வர்த்தக சமூகத்தினர் நீங்கள் பங்காளிகளாக மாற வேண்டாம். அடிக்கடி சொல்கின்ற விஷயம், நாங்கள் வெறுமனே பார்வையாளர்களாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும், நாங்கள் பார்வையாளர்களாக இருக்க முடியாது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்னை விட இங்கே இருக்கிறாங்க நல்ல அறிவாளிகள், சிந்தனையாளர்கள், அனுபவம் உள்ளவர்கள் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சா எங்களுடைய பங்கு அது உள்ளுக்கு நாங்க நிலைநிறுத்திக் கொள்ளணும். இப்ப நம்ம தமிழ் மக்களுடைய பங்கு குறிப்பாக ஏனைய பெரிய கட்சிகள்ல நிறைய இருக்கு. கடந்த காலங்களில் நீண்ட காலமாக அந்த அரசியல் வரலாறு உங்களுக்கு தெரியும், அவர்கள் அதுல பங்கு வகித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தியில மலையக மக்களுடைய, ஏன் தமிழ் மக்களுடைய பங்களிப்பே மிக குறைவாக இருக்கு. நீங்க முஸ்லீம் மக்களோடு ஒப்பிட்டு பார்த்தா நம்ம போல ஒரு சிறுபான்மை தான், அவர்களுடைய பங்கு மிக அதிகமாக இருக்கு. ஆனா நம்முடைய பங்கு மிக குறைவாக இருக்கின்றது. பங்கு என்பது நாங்கள் அதுல பங்குதாரர் ஆகணும், அதுல ஷேர் ஹோல்டர் ஆகணும், எங்களுக்கு அதுல உரிமை இருக்கும். வெறுமனே நாங்கள் மூன்றாம் நபராக பார்வையாளராக இருக்க முடியாது.
ஆகவே உங்களிடமெல்லாம் நான் கேட்டுக்கொள்றது என்ன விஷயம் சொன்னா, நீங்க எல்லாருமே நீங்க அரசியல்ல வந்து ஈடுபடணும்ன்றது நாங்க கேட்டுக்கொள்ளல. எங்களோட அரசியல் கூட்டத்துக்கு வாங்க, நீங்க மேடையில பேசுங்க, எங்களுக்கு ஆதரவு பண்ணுங்கன்றது அப்படி நான் கேட்கல. விரும்புனா நாங்க வரவேற்கிறோம். ஆனா அதை விட நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இதுல இருக்கக்கூடிய இந்த போரம், இப்ப பிசினஸ் போரம் எடுத்தீங்கன்னு சொன்னா, பிசினஸ் போரம்ன்றது NPP கீழ இருக்கிற பெரிய போரம். இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய வர்த்தகர்கள்லாம் அதுல இருக்கிறாங்க. ஹையர் லெவல் போரம் ஒன்று இருக்கு, மிடில் லெவல் போரம் ஒன்று இருக்கு, மற்றது சிறிய வர்த்தகர்கள் இணைந்த போரம் இருக்கு. இதுல இலங்கையில் இருக்கிற பெரிய வர்த்தகர்களா இருக்கிறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமாக நம்முடைய தமிழ், குறிப்பாக மலையக வர்த்தகத்துறை சார்ந்தவர்கள் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் கூட அந்த போரத்தில் இருக்கிறாங்க. இப்ப வடகிழக்குல இருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய மக்கள் இல்லை. ஆகவே நான் கேட்டுக்கொள்றது, நாங்க அதுகள்ல நீங்க முடியாட்டி உங்களுடைய ரிப்ரசன்டேட்டிவ் அங்க அனுப்புங்க. ஆகவே அந்த ரிப்ரசன்டேட்டிவ் அங்க எங்களுடைய உரிமைகளை பத்தி அவர் பேசுவார், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய விடயங்களை பேசுவார். கொள்கை திட்டங்கள் தயாரிக்கும் பொழுது நாங்கள் அங்கே இருந்தால்தான் நாங்கள் கொள்கை திட்டத்தை தயாரிக்க முடியும். இல்லைன்னு சொன்னா நாங்க பார்வையாளராக இருந்து கொள்கை திட்டம் வெளியே வந்த பிற்பாடு இதுல அந்த பிழை இருக்கின்றது, இந்த பிழை இருக்கின்றது என்று குறிப்பிடுவதை விட கொள்கை திட்டம் தயாரிப்பதற்கு முன்பாகவே அந்த குழுவில் நாங்கள் இருந்தால் எங்களுக்கு தேவையான விடயங்களை இந்த கொள்கை திட்டத்தில் நாங்கள் போடலாம். ஆகவே இந்த கொள்கை திட்டம் தயாரிப்பதற்கான பல்வேறு குழுக்கள் இருக்கின்றன. வர்த்தகத்துறை சம்பந்தமாக, தொழில்துறை சம்பந்தமாக, இண்டஸ்ட்ரீஸ் சம்பந்தமாக. ஆனால் அவற்றிலே நம் மக்களுடைய பிரதிநிதித்துவம் மிக குறைவாக இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய பிரச்சனைகள், கேள்விகள் இருந்தால் நீங்கள் அவற்றை ஆயத்தப்படுத்தலாம். எங்களுடைய லால் விஜயநாயக் அவர்கள் இருக்கார். இவர் தான் ஆக உச்சமட்ட குழுவிலே இருக்கின்றார், தீர்மானம் எடுக்கின்ற குழுவிலே. அவர் நிச்சயமாக அந்த விடயங்களை கொண்டு செல்வார். நாங்கள் கொள்கை திட்டம் வெளியிட்டாலும் கூட நாங்கள் இன்றும் கூட வாய்ப்புகள் இருக்கின்றன எங்களுக்கு. நம்முடைய கருத்துக்களை நாங்கள் மேலிடத்துக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இவற்றோடு நான் மிக அன்பாக கேட்டுக்கொள்வது, எதிர்வருகின்ற 21ஆம் தேதி நீங்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்திக்கு திசை காட்டிக்கு வாக்களித்து தோழர் அனுரகுமார அவர்களை நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்வீர்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது. இது சம்பந்தமாக நான் தனிப்பட்ட ரீதியாக கண்டியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வர்த்தக நிலையத்துக்கு 3 தரம் சென்றிருக்கிறேன். அந்த ஐயாவுக்கெல்லாம் தெரியும், நான் நேரடியாக கண்டிருக்கிறேன். 3 தரம் நாங்கள் சென்றிருக்கிறோம், கருத்துக்களை நாங்கள் கூறியிருக்கின்றோம். அதே போல அவர்களோடு நான் பேசி இருக்கின்றேன். ஆகவே இந்த உங்கள் எல்லாருக்கும் இந்த கடைசியாக இந்த கொள்கை திட்டத்தை கூட கடைகளுக்கு நாங்கள் கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய கடமையை நாங்கள் ஒழுங்காக செய்திருக்கின்றோம், எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் செய்திருக்கின்றோம். இப்பொழுது உங்களுடைய டர்ன், உங்களுடைய பங்களிப்பு வழங்க வேண்டிய காலம். ஆகவே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய விடயங்களை நீங்கள் தெளிவாக முன்வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக என்னுடைய பொறுப்பு ஆரம்பத்திலே கண்டி மாவட்டத்திலே மலையக மக்களை திரட்டுவது, அது சம்பந்தமான வேலையை கொடுத்தார்கள். அதன் பின்பாக இப்பொழுது நான் முழு மலையகத்துக்கும் பொறுப்பாக இருக்கின்றேன். நுவரெலியா, கண்டி, கேகால, மாத்தளை எல்லா மாவட்டங்களுக்கும். அதற்கு பிற்பாடு இப்பொழுது வெளிநாடுகளிலே வாழ்கின்ற தமிழ் புலம்பெயர்ந்த மக்களை ஒருங்கிணைப்பது சம்பந்தமாக பல்வேறு நாடுகளோடு தொடர்பு கொண்டு அந்த வேலை திட்டத்தை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் சார்பாக எங்களுக்கு தேவையான விடயங்களை நாங்கள் கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு எனக்கு நிறையவே இருக்கின்றது. ஆகவே நீங்கள் தேவையான போது என்னோடு தொடர்பு கொண்டு நம்முடைய மலையக மக்கள் மட்டுமல்ல, வடகிழக்கு மக்கள் அல்லது முஸ்லிம் மக்கள் அல்லது ஏனைய மக்கள் சம்பந்தமான கருத்துக்களையும் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த கருத்துக்களோடு நான் நிறைவு பெறுகின்றேன். தொடர்ந்து நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு புதிய ஆட்சிக்கு, ஒரு புதிய ஜனநாயகத்திற்கு, ஒரு புதிய மறுமலர்ச்சிக்காக செயல்படுவோம். எதிர்காலத்திலே வரப்போகின்றது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு பரம்பரையான ஒரு ஆட்சி அல்ல, முற்று முழுதாக ஒரு தேசிய ரீதியான முற்று முழுதான ஒரு மாற்றம், அதுக்கு தான் நாங்கள் செல்ல இருக்கின்றோம். ஆகவே அந்த மாற்றம் என்பது நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றோமோ இல்லையோ, மாற்றம் மாறியே தீரும். ஆகவே அதிலே உங்களை பங்குதாரர்களாக அழைப்பதோடு தொடர்ந்து நாங்கள் இணைந்து வேலை செய்வோம், இணைந்து செயல்படுவோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் அன்புக்கும் நன்றி கூறுவதோடு இந்த அழகான கூட்டத்தை ஏற்பாடு செய்த தமிழ் வர்த்தகர் சங்க தலைவர் உட்பட அந்த செயற்குழுவில் இருக்கின்ற அனைவருக்கும், மற்றது இங்கே இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் மிக பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.